குற்றால சாரலுக்கும் கொடைக்கானல் தூறலுக்கும் இல்லாத சுகம் உண்டோ நம்ம தென்றல் நகர்ல. நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம தென்றல் நகர்ல மெயின்ல வீடு கொண்டு வந்திருக்கு. அதுவும் மூணு சென்ட்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல அழகான ஃப்ரண்ட் எலிவேஷன்ல வீட்டோட மெயின் டோரை ஓபன் பண்ணி உள்ள வந்தா பெரிய சைஸ்ல கார் பார்க்கிங். அந்த கார் பார்க்கிங்ல ரைட் சைட்ல மாடிக்கு போற ஸ்பேர் கேஸ். அப்படி மூணு படி ஏறி உள்ள குதிச்சா வீட்டோட மெயின் ஹாலு, நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. நம்ம வீட்டோட பெயிண்டிங்கை பொறுத்தவரை அப்பமே மூணு கோட்டிங் பார்த்திருக்காங்க. அப்படி ரைட் சைட்ல திரும்பி பார்த்தா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம், நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூம் வித் கபோர்டு கூட சேர்த்தே வந்துரும். அப்படி வித் அட்டாச் பாத்ரூமோட. அப்படி இதுக்கு ஆப்போசிட்ல பேரலா வீட்டோட செகண்டரி பெட்ரூம், அதுவும் நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட. அப்படி இந்த வீட்டோட அக்னி மலைக்கு குடு குடு குடுன்னு ஓடுனீங்கன்னா அங்கதாங்க வீட்டோட கிச்சன். அங்க வாஷிங் மிஷின் வைக்க தனியா ப்ரொவைஷனும் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் இடமும் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம குற்றாலம் மெயின் பால்ஸ் வந்து செங்கோட்டை வர ரோட்ல நம்ம ராமச்சந்திரா சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்துல மெயின் ரோட்ல இருந்து எண்ணி பார்த்தா மூணாவது வீடு நம்ம வீடு. தரமான ஸ்பாட்ல இருக்கக்கூடிய இந்த தரமான வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு வெறும் எழுபது லட்சம் ரூபா. அதுவுமே பிக்சடு இல்லவே இல்லைங்க. கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு நாங்களே உங்களுக்கு வாங்கி தரோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எப்பவும் போல மேல ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு உடனே சைட் விசிட் வந்துங்க. வீடு உங்களுக்கு தான்.